உப்புமா செய்யும்போது ஒரு சின்ன டிப்ஸு, நாம் வந்து தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சுடு தண்ணி வந்து நான் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தாளித்து கொட்டி பச்சை தண்ணி போட்டு கொதிக்க விடுறதை விட சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு வச்சிட்டோம்னா இப்போ உடனே தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ரவையும் சேமியாவையும் தாளிப்பில் போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், ரவையும் சேமியாவையும் இப்போ நான் தாளிப்பில் போட்டு கிளறிக்கிறேன். இப்படி கிளறிட்டோம்னா உப்புமா வந்து கூழ் மாதிரி வராது. வெறும் சேமியா போட்டு செய்யறதும் வெறும் ரவை போட்டு செய்யறதை விட இப்போது ஒன்றரை ஒன்றரை அழகு ரவை ரெண்டு அழகு சேமியா போட்டிருக்கேன். இப்போது இதை வந்து நல்லா கிளறி எடுத்துட்டோம்னா உதிரி உதிரியாக ஆகும்போது அதுக்கப்புறமா இந்த சுடு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து உப்பு போட்டு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சுடு தண்ணியை வந்து நான் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு இந்த பதத்தில் வந்து நாம் உப்பு போடுறோம். எனக்கு எப்போவுமே வந்து இந்த மெஷர்மெண்ட், தண்ணி மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, உப்பு மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எனக்கு கை பழக்கம்தான். நம்ம தாமு சார் சொல்லுவார் அடிக்கடி, என்னுடைய கை பழக்கம்தான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எனக்கு கை பழக்கம்தான், சரிங்களா? இப்போ உப்பு போட்டிருக்கோம். ஆனால் இது தண்ணி ஊற்றின உடனே கெட்டி ஆகுது. அப்போ என்ன அர்த்தம்னா தண்ணி லெவல் குறைவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். ஆனால் இப்போது நம்ம இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டலினா நமக்கு வந்து கூழ் மாதிரி ஆகும். கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து செல்ஃபோன் ஸ்டாண்டில் வைக்காதனால இப்போ நானே வந்து கிண்டுறதுக்கு முடியல, ரெண்டு கை வேணும். நான் கிண்டிட்டு உப்புமா வெந்த உடனே உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். உப்புமா வந்து கெட்டி ஆகுது. இன்னும் கொஞ்சம் அந்த வண்டல் பிடிக்கும். ஏன்னா உப்புமாவில் இருக்க அந்த அடி வண்டல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் ஏற்கனவே தாளிக்கும் போது கருவேப்பிலை போட்டிருக்கோம். இந்த டைமில் மறுபடியும் ஒரு ட்ரை கருவேப்பிலை போடுறோம். அப்புறம் கொஞ்சமாக மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் கார்னிஷ்காக ஊற்றுறோம். நம்ம தாளிக்கும் போது இருந்த எண்ணெய்க்கு பிறகு ஃபைனலாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். சில பேர் நெய் ஊற்றுவாங்க, எனக்கு நைட் டைமில் நெய் செட் ஆகாது. ஸோ ஃபைனலாக மறுபடியும் கார்னிஷ்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். பாருங்கள், சூப்பராக சேமியாவையும் ரவையும் மிக்ஸ் பண்ண ஒரு உப்புமா. அப்புறம் தேங்காய் சட்னி, தேங்காய், உடச்ச கடலை, பச்சை மிளகாய், தாளித்து கொட்டுறதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, இவ்வளோ தான். இது வந்து மதுரைக்கார சட்னி மாதிரி சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னா தண்ணி சட்னின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி, ஒரு ரவையும் சேமியாவும் போட்ட ஒரு உப்புமா. இது பாருங்கள், இது கீழே வந்து அடி பிடிச்சிருக்கும். ஏன்னா இந்த அடி வண்டல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் உப்புமா எப்படி செஞ்சேன்னா, தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறைய வச்சுக்கணும். கடுகு ஃபஸ்ட்டு போட வேண்டியது, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது ரெண்டும் வதங்கின பிறகு தான் கடுகு போடணும். கடுகு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், கொஞ்சம் துரு குட்டி குட்டியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் தான் அரை தக்காளி, தக்காளி கொஞ்சமாக தான் போடணும். போட்டு நல்லா வதங்கணும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரவை வந்து ஒன்றரை கப்பு, சேமியா ரெண்டு கப்பு, ரெண்டுமே நான் வந்து வறுத்து வச்சுருந்தேன். இதை பாருங்கள், ரவையும் சேமியாவும் இதில் வறுத்து வச்சுருந்தேன். ஏன்னா வறுத்து வச்சு பண்ணும்போது தான் அது வந்து உங்களுக்கு கூழு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். வறுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எண்ணெயை தண்ணியை வந்து கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். வதங்கின பிறகு சுடு தண்ணியை கொதிக்கின சுடு தண்ணியை ஊற்றிட்டு, சாரி வதங்கின பிறகு ரவையும் சேமியாவையும் மறுபடியும் எண்ணெயிலே போட்டு கொஞ்சம் வதக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டு கடைசியாக தண்ணி ஊற்றி நம்ம உப்பு போட்டுட்டு அதை கிண்டிகிட்டே இருந்துட்டு, கிண்டி நல்லா பதம் வந்த பிறகு மறுபடியும் காஞ்ச கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் எண்ணெய் கார்னிஷ்க்கு ஊற்றிட்டு அதில் வந்துட்டு நம்ம சிம்மை ஸ்லோ பண்ணிவிட்டு அடி பிடிக்கிற அளவுக்கு சிம்மை ஸ்லோ பண்ணோம்னா அந்த உப்புமா அடிவண்டல் கிடைக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம செஞ்ச உப்புமா ப்ளஸ் தேங்காய் சட்னி.